செப்டம்பர் 8 மாதா பிறந்த நாள் விழா திருப்பலி முன்னுரை. காரிருள் நீங்கி புத்தொளி பரவிட, இனியவர் இயேசுவை இடைதனில் தாங்கிட தெய்வீக மகள் மழலையாய் உதித்த பொன்னாள் அதுதான் அகிலமே போற்றும் அன்னை மரியா பிறந்த நாள். கருவாகி உருவாகும் அனைத்து உயிர்களுமே நம் ஆதி பெற்றோரின் பாவத்தை தாங்கியே பிறக்கின்றன. இதற்கு விதிவிலக்காக ஜென்ம மாசின்றி பிறந்து மரணம் வரை அதே மாசின்மையில் நிலைத்து இன்று நம் அனைவருக்கும் தாயாக திகழும் அன்னை மரியாவின் பிறந்த நாள் இந்நாள். மீட்பராம் இயேசுவை பெற்றெடுக்கும் ஆலயமாக கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட பெண்ணே அன்னை மரியா. இவரது பெற்றோர் சொக்கின் அன்னம்மாள். வணிகரான சொக்கின் பெரும் செல்வந்தர் ஆவார். கடவுள் பக்தியும் நற்பண்பும் உடையவராக இருந்தார் சொக்கி அன்னம்மாள். இவர்கள் தங்கள் அன்பு குழந்தை மரியாவையும் தெய்வ பக்தி உடையவராகவே வளர்த்தார்கள். மேலும் நம் திரு அவையானது இந்நாளை பெண் குழந்தைகள் தினமாகவும் சிறப்பிக்க நம்மை அழைப்பு விடுக்கிறது. பெண் குழந்தைகள் தேவதைகள் போன்றவர்கள். அப்படிப்பட்ட பெண் குழந்தைகள் நம் வீட்டிலும் சமூகத்திலும் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்று சிந்திப்போம். பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வயிற்றில் தீயை கட்டிக்கொண்டு திரிவது போல் ஒவ்வொரு நிமிடமும் துடிக்கும் நிலைமை. காரணம் என்ன? சிறு பிள்ளைதானே என்று நினைத்து வீட்டு முற்றத்தில் கூட தனியாக விளையாட அனுமதிக்க முடியாத கொடுமையான நிலைமை. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கயவர்களால் பெண் பிள்ளைகள் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்நிலைமை மாற வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு சரியான வயதில் கல்வி, சம உரிமை, சத்தான உணவு, கெத்தான வாழ்க்கை அமைத்து கொடுத்து அவர்களை பேணுவோம். குழந்தை மாதா வழியாக பெண் குழந்தைகளுக்காக மன்றாட இப்பலியில் ஒன்றிணைவோம். முதல் வாசக முன்னுரை. இவ்விழா திருப்பலியின் முதல் வாசகமானது அரசர்கள் இரண்டாம் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. படைத்தலைவரான நாமான் உடல் நலம் பெற ஒரு சிறுமி காரணமாக இருந்ததை இந்நூல் விளக்குகிறது. சிறு பிள்ளைகள் வழியாகவும் கடவுள் செயல்படுகிறார். மேலும் தனது திட்டத்தை நிறைவேற்ற பெண் குழந்தைகளை கடவுள் பயன்படுத்துவதையும் இப்பகுதி விளக்குகிறது. குழந்தை மாதாவிற்கு விழா எடுக்கும் இந்நேரத்தில் இவ்வாசகத்தை வாசிக்க கேட்டு பெண் குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இவ்விழா பலியின் இரண்டாம் வாசகமானது எபிரேயருக்கு எழுதிய நூல் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நாம் கடவுளை நம் தந்தை என்று ஏற்றுக்கொண்டால் துன்பங்கள் வாயிலாக கடவுள் நம்மை கண்டித்து திருத்துவதையும் ஏற்றுக்கொள்வோம். ஆகவே வயதில் நாம் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் எப்போதுமே நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து கீழ்ப்படிதலோடு வாழ்வோம் என்ற சிந்தனையோடு வாசகத்தை வாசிக்க கேட்போம்.
ஒளியேற்றல். அன்னை மரியா பிறந்த இத்திருநாளிலே தந்தை கடவுளின் நிறைவான ஆசீர் நம்மீது பொழியப்பட வேண்டி இறையாசிரின் ஒளியினை ஏற்றிட அருட்பணியாளர்களே வருக, இறை ஒளியினை ஏற்றிடுவீர். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். அன்னை மரியா பிறந்த இத்திருநாளிலே அவரின் பெற்றோராகிய தூய சுவக்கீன், தூய அன்னம்மாள் ஆகியோர் காணப்பட்ட நல்லுறவு நம்மிலும் நிலைத்திருக்க வரம் வேண்டி உறவின் ஒளியினை ஏற்றிட நம் ஊர் பெரியோரான தாத்தா பாட்டி ஆகியோரே வருக, உறவின் ஒளியினை ஏற்றிடுவீர். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். அன்னை மரியா பிறந்த இத்திருநாளிலே குழந்தை மாதாவின் தூய்மையான மனநிலை நம்மில் உருவாக வேண்டி தூய்மையின் ஒளியினை ஏற்றிட பெண் குழந்தைகளே வருக, தூய்மையின் ஒளியினை ஏற்றிடுவீர். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். அன்னை மரியா பிறந்த இத்திருநாளிலே தந்தை பிள்ளைக்கும் உள்ள உரிமையான வாழ்வுமுறை நமக்கும் கடவுளுக்கும் இடையே நிலவிட உரிமை வாழ்வின் ஒளியினை ஏற்றிட நம் பங்கிலுள்ள துணைத் தலைவர் குடும்பத்தார் இணைந்து வருக, உரிமை வாழ்வின் ஒளியினை ஏற்றிடுவீர். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். அன்னை மரியா பிறந்த இத்திருநாளிலே தாழ்நிலையில் இருப்போரை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார் என்பதை உணர்த்திட வரம் வேண்டி மகிழ்வின் ஒளியினை ஏற்றிட மழலையரே வருக, மகிழ்வின் ஒளியினை ஏற்றிடுவீர். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், இயேசுவை வரவேற்று மகிழ்வோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் subscribe, share, like and comment பண்ணுங்க. God bless you all. Thank you.